ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஹெல்த் மிக்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். Homemade protein powder. நிறைய வீடியோ பார்த்து நீங்கள் ரெடி பண்ணியும் சரியாக வரலையா? இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குட்டீஸ் வேணும் வேணும்னு கேட்டு கேட்டு திரும்பி திரும்பி சாப்பிடுவாங்க. எப்பயுமே ஹெல்த் மிக்ஸ் செய்யும்போது எந்தெந்த நட்ஸ் எந்தெந்த குவான்டிட்டியில் சேர்க்குறோமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எது அதிகமாக சேர்க்கணுமோ அதை அதிகமாக சேர்க்கணும், எதை குறைச்சலாக சேர்க்கணுமோ அதை குறைச்சலாக சேர்க்கணும். அப்படி சேர்க்கும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஹெல்த் மிக்ஸ் இது மாதிரி ரெடி பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது 6 month எப்படி பூச்சி பிடிக்காமல் அந்த வாசனையும் குறையாமல் டேஸ்ட்டும் குறையாமல் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுன்றதும் நான் சொல்லிடுறேன். இது வரைக்கும் கடையில் ஹார்லிக்ஸ், போன்வீட்டா, பூஸ்ட் அப்படி எதுவுமே நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. என் குழந்தைங்களுக்கும் நான் வாங்கி கொடுத்தது கிடையாது, எங்கள் அம்மாவும் சாப்பிட்டது கிடையாது, எங்கள் அம்மா எங்களுக்கும் கொடுத்தது கிடையாது. அந்த மாதிரி இந்த ஹெல்த் மிக்ஸ்க்கு எடுத்துக்க போகிற பொருள் எல்லாத்தையுமே நம்ம ஒரு 5 டைம் நல்லா வாஷ் பண்ணணுங்க. காட்டன் துணியில் போட்டு ஒரு 2 மணி நேரம் ஆற வச்சுடுங்க. அதுக்கப்புறம் 1 by 1 நம்ம வறுத்து எடுத்துடலாம். ஏன்னா கண்டிப்பாக பூச்சி மருந்து இதில் போட்டிருக்கும். அதனால் கழுவாமல் எப்பயுமே நீங்கள் ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணாதீங்க. ஹெல்த் மிக்ஸ்ன்னு இல்லை, எதுவுமே கழுவாமல் நீங்கள் ரெடி பண்ணவே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ்லாம் ரெடி பண்ணுறீங்கன்னா ஒரு இரும்பு கடாய் இருந்ததுன்னா ரொம்ப பெட்டருங்க. ஈவனாக வறுபட்டு வரும். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடாயிடணும். அதுக்கப்புறம் தான் 1 by 1 நம்ம வறுத்து எடுக்கணும். 1/2 கிலோ கேழ்வரகு வறுத்து எடுத்துக்கலாம். 1/2 கிலோ கம்பு. எல்லாமே லோ ஃப்ளேமில் தான் வறுத்து எடுக்கணும், கொஞ்சம் கூட தீயக்கூடாது. நான் வீட்டுக்கு குழந்தைக்கு கொடுக்கறதால சோயா சேர்க்குறேன். குழந்தைங்களுக்கு நல்ல ஹை ப்ரோட்டீன் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் வெயிட் குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சோயா ஸ்கிப் பண்ணிக்கலாம். 100 கிராம் கருப்பு சுண்டல், இதுவுமே ப்ரோட்டீன் தாங்க, நல்ல rich protein. நீங்கள் வெள்ளை சுண்டல் அதெல்லாம் சேர்க்காதீங்க, இதுதான் இன்னும் நல்லது உடம்புக்கு. ஒவ்வொன்றா இந்த மாதிரி தனித்தனியாக வருங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஆனால் 1 by 1 வறுக்கும்போது ருசி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பச்சை பயிறு 100 கிராம், உளுத்தம்பருப்பு 100 கிராம். தோலோடு சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு நமக்குமே போன் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். நமக்கு 30 இயர்ஸ்க்கு மேலே போன் வீக் ஆகாமல் நல்லா இருக்கும். வெள்ளைச்சோளம் 100 கிராம் சேர்த்துக்கலாம். எல்லாமே சிம்மில் வச்சு தீயக்கூடாது, பொன் நிறத்தில் வறுத்து எடுக்கணுங்க. வறுகடலைன்னு சொல்லுவாங்க, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. பொட்டுக்கடலை 100 கிராம். ஏற்கனவே இது வறுத்தே இருக்கிறதால நம்ம சும்மா லைட்டாக சூடானா மட்டும் போதும். பிஸ்தா 100 கிராம். கண்டிப்பாக பிஸ்தா சேர்த்துக்குங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியம், ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணும்போது இதெல்லாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவே பண்ணாதீங்க. விலை அதிகமாக இருக்குதுன்னு. ஆரோக்கியமாக இருக்கும், குழந்தைங்க ஆரோக்கியம் தான் நமக்கு முக்கியம். 100 கிராம் முந்திரி. முந்திரி எல்லாமே சீக்கிரமாக வறுப்பட்டு வரும், ஒரு சிலது லேட் ஆகும். சாமை அரிசி 100 கிராம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி இந்த மாதிரிலாம் நிறைய சேர்த்துக்கிறத விட அதுக்கு பதில் சிறுதானியம் சேர்த்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு டெய்லி சிறுதானியம் கொடுத்த மாதிரியும் ஆச்சு, ஹெல்த்தியாகவும் ஆச்சு, வாசனை அந்த ருசி எல்லாமே இது வந்து கொடுக்குங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் நான் வந்து ரெடி பண்ணுறேன். எப்பயுமே நாங்கள் இப்படி தான் ரெடி பண்ணுவோம், ரொம்ப ருசியாக இருக்கும். தினை அரிசி 100 கிராம்.
வரகரிசி 100 கிராம். எல்லாமே பார்க்க ஒரே சைஸில் இருக்கும், ஆனால் கலர் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கரெக்டான நேம் கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஆரோக்கியங்க இந்த சாமை, திணை, வரகரிசிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியம். பச்சரிசி நிறைய பேர் சேர்ப்பாங்க, அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நம்ம ஒயிட் ரைஸ் டெய்லியுமே சாப்பிட்றோம். அதனால் ரெட் ரைஸ் சேர்த்துருக்கேன். 100 கிராம் ரெட் ரைஸ், சிவப்பரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இதையுமே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து வறுபடுறதே நமக்கு தெரியாது, ஏன்னா கலர் அந்த மாதிரி இருக்கு இல்லையா. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், நல்லா டார்க் கலராக கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். 100 கிராம் கோதுமையும் வறுத்து எடுத்துக்கலாம். 100 கிராம் பாதாமையும் வறுத்துக்கலாம். கடைசியாக 40 கிராம் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் வாசனை இன்னுமே பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் 50 கிராம் சேர்த்துக்கோங்க. இந்த ஏலக்காய் நல்லா சிம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இதை எல்லாமே ஒரு ஒயிட் கலர் காட்டன் துணியில் போட்டு நல்லா ஆற போட்டுருங்க. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரைக்க கொடுக்கணும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து நீங்கள் ஈவினிங்கில் வறுக்கிறீங்க அப்படின்னா காலையில் அரைக்க போகிறீங்க அப்படின்னா இதை காத்தோட்டமாக அப்படியே வச்சிடக்கூடாது. ஏன்னா நமுத்து போயிடும். இந்த கிறிஸ்பியாக இருக்கும்போது நீங்கள் அரைச்சா தான் நைஸாகவும் வரும், டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே ரூம் டெம்பரேச்சர் வந்ததும் நல்ல ஒரு கவரில் போட்டு டைட்டாக இறுக்கி காற்று போகாத மாதிரி கட்டி எடுத்து வச்சுருங்க. காலையில் அரைக்க கொடுக்கும்போது இந்த மாதிரி பாத்திரத்தில் கொட்டி கொடுங்க. வறுத்து நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரே டீபனில் கொட்டி அப்படியே நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம். வேற எங்கே, வாங்க நம்ம கடையில் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல மிஷினை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் மிஷினை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எப்பயுமே அந்த க்ரீன் பட்டனை அழுத்தி அந்த லிவரை நம்ம லெஃப்ட் சைடு வந்து திருப்பணும். அப்போ தான் மிஷின் ஸ்டார்ட் ஆகும். இப்போ மிஷின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பிளேடை டைட் பண்ணிவிட்டு நம்ம வாட்டம் இனி அரைக்க வேண்டியது தான். முக்கியமாக இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது இந்த சக்கரத்தில் தான். ஷால், சாரீ, லாங் கவுன் இதெல்லாம் வந்து நம்ம இந்த மிஷின்லலாம் போடவே கூடாது. அதே மாதிரி ஃப்ரீ ஹேர் தொங்க விட்டுறது இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. முடி கீழே கொட்டும், மிஷினில் மாட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இங்கே வந்தோன்னா ரொம்ப சேஃபாக இருக்கணும். கை எல்லாமே பத்திரமா பார்த்துக்கணும். நான் நல்லாவே ட்ரைன் ஆகிட்டேன். இப்போ யார் வந்தாலுமே நல்லா அரைச்சி கொடுக்குறேன். ஏற்கனவே நம்ம அந்த இட்லி மாவு அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அரைக்க கற்றுக்கிட்டதால் இது எனக்கு இன்னும் நல்லாவே ஈஸியாகவே ஆகிடுச்சு. மிஷினில் அரைக்கும் போது இது 3 டைம் போட்டால் தான் நல்லா நைஸ் வரும். அதுக்கு தான் இது நல்லா வறுத்ததுமே நல்லா கவரில் போட்டு வைக்க சொன்னேன். அந்த மொறுமொறுப்பு இருந்தால் தான் நல்லா நைஸ் வரும், திப்பி திப்பி இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கஞ்சி காய்ச்சும் போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அரைச்சதை அதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, ஏன்னா சூடாக இருக்கும், அதை நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். ஸோ அரைச்சதுமே கொண்டு வந்து ஒரு காட்டன் துணியில் அப்படியே ஆற போட்டுடலாம். இது ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் லைட்டாக சூடு கூட இருக்கக்கூடாது. ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஸ்டோர் பண்ணலாம். எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நீ எப்படி சக்தி இந்த மிஷின்லாம் ஓட்ட கற்றுக்கிட்ட, ஏற்கனவே உனக்கு இது ஓட்ட தெரியுமா அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க.
கண்டிப்பாக இது வரைக்கும் நான் இந்த மாதிரிலாம் நான் மாவு அரைக்கிற மிஷின்லாம் நான் வந்து ஓட்டனதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நம்மளால் எதுவுமே முடியாதுன்னு நினச்சா முடியாது தாங்க. நம்மளால் முடியும், எல்லாமே என்னால் முடியும் அப்படின்னு நினச்சி செஞ்சால் மட்டும்தான் நம்ம எல்லாத்தையுமே கற்றுக்க முடியும். நம்ம நினைக்கிற அளவுக்கு எதுவுமே கஷ்டமே கிடையாது, எல்லாமே ஈஸி தான். பயத்தை மட்டும் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு என்னால் முடியும், நான் ட்ரை பண்ணுவேன் அப்படின்ட்டு நீங்கள் 2-3 டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாமே நம்மளால் முடியும். படிச்சுட்டு இந்த வேலையை போய் செய்றியே அப்படின்னு கூட என்னை கேட்டிருக்காங்க. இந்த வேலை செய்கிறதுலாம் அவ்வளோ கேவலம்லாம் ஒன்றும் இல்லைங்க. எந்த வேலையாக இருந்தாலும் செய்யலாம். நம்ம வந்து ஒருத்தவங்க கையை எதிர்பார்க்கறது தான் பெரிய தப்பு. வேலை செஞ்சு பொழைக்கிறது ரொம்ப நல்லது தான். பெரியவங்க ஒன்றும் சும்மா சொல்லலைங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள் கவலை இல்லை விட்டுத்தல்ன்ற மாதிரி. அதுதான் உண்மை. எதனா ஒரு கைத்தொழில் நம்மக்கிட்ட இருக்கணும், அது நம்ம கஷ்ட காலத்துக்கு உதவும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு இது உதவுதுங்க. இப்போ இந்த அரைச்ச மாவு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துருச்சு, நல்லா சில்லுன்னு ஆயிடுச்சு. இப்போ இதை நல்ல ஒரு சுத்தமான கவர், நான் வந்து கவர் இதுக்குன்னே வாங்கி வச்சுருக்கேன். அரை கிலோ கவர், 1 கிலோ கவர்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அந்த கவரில் நம்ம இது ஃபில் பண்ணிக்கலாம். அரை அரை கிலோ மாவாக பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வேணுன்னும் போது ஒன்று ஒன்றா எடுத்து ஓப்பன் பண்ணி டப்பியில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த வாசனை ருசி அதெல்லாம் எதுவுமே போகாமல் அப்படியே இருக்குங்க. 6 மாதம் ஆனாலும் அந்த வாசனை ருசி போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமும் ஒரே டப்பியில் கொட்டி அது காத்தோட்டமாக சில்வர் டப்பியில் வைக்காதீங்க. இந்த மாதிரி 4 கவராக பேக் பண்ணிக்கோங்க. இப்போது இது ஒன் பை ஒன்னாக நமக்கு வேணுன்னும் போது நீங்கள் எடுத்தும் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட இந்த மாதிரி பேக்கிங் மிஷின் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பேக் பண்ணிக்கோங்க. காற்றே போகாது, நமுத்தும் போகாது, பூச்சும் வைக்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி உங்ககிட்ட பேக்கிங் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரப்பர் பேண்டில் கூட நீங்கள் நல்லா டைட்டாக கவர் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டுக்கு 6 மாதத்துக்கு தேவையான அளவு ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை அப்படியே காத்தோட்டமான டப்பியில் போடாமல் நல்லா ஒரு ஏர் டைப் டப்பியில் நான் எடுத்து வச்சுட்டேன்னா வாசனை குறையாமல் பூச்சி பிடிக்காமல் 6 மந்த்துக்கு சூப்பராக இருக்குங்க. அதுக்கு மேலேயும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் மிக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம குழந்தைங்க சோர்ந்தே போக மாட்டாங்க. நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மார்னிங் டிஃபனை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஹெல்த் மிக்ஸை ஒரு கிளாஸ் குடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக வெயிட் குறையும். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.